அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு முதல்வர் நாற்காலியில் அமர இருப்பவருமாகிய ஐயா எடப்பாடியார் அவர்களே, ஐயா மூப்பனார் அவர்களுடைய பெருமைகளை பற்றி பேச வேண்டுமென்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கான சூழல் இப்பொழுது கிடையாது. நான் ஒன்றை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய வாழ்வு இந்த மக்கள் நலன் சார்ந்ததாகவே இறுதி வரை இருந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் ஒரு பாடலை எழுதி வைத்தார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பாடல் நம்முடைய சிந்தனைக்கு உரியது. மண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வைத்துக்கொண்டு அந்த மண் பெருமை பெறுவதில்லை. ஔவை சொல்கிறாள், நாடாயிருந்தால் என்ன, காடாயிருந்தால் என்ன, பள்ளமாயிருந்தால் என்ன, மேடாயிருந்தால் என்ன, எங்கே உன்மேல் நடக்கும் மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்குதான் நீயும் நன்றாக வாழ்கிறாய் மண்ணே என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் சொன்னார். நல்ல மனிதர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிற இன்றைய சூழலில் நல்ல மனிதராகவே வாழ்நாள் முழுவதும் நம் கண் முன்னால் வாழ்ந்து காட்டிய மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைந்து நெகிழ்கிறேன். பாரதி சொல்லுவான், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மறவாமல் ஒரு தவம் செய்ய வேண்டும் என்று. தவம் செய்வது என்றால் காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்தில் ஒற்றை மனிதனாய் கண்மூடி தனித்திருப்பதல்ல. குடும்பத்தில் இருந்தபடியே உறவுகள் சூழ்ந்த நிலையிலேயே நீங்கள் ஒரு தவத்தை செய்ய முடியும். அந்த தவத்தை தான் பாரதி சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், ரெண்டு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். இந்த மண்ணில் பிறப்பெடுத்த நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக உங்களாலே அடைய முடியும் என்று நான் சத்தியம் செய்கிறேன் என்கிறான் பாரதி.